ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது தகவல் தளம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இன்னைக்கு திமுகவுடைய தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தின் முன்பு தூய்மை பணியாளர்கள் முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் இந்த போராட்டம் பண்ணாங்க? தனியார் மையத்தை எதிர்த்து எங்களுக்கு அரசு வேலை வேண்டும், அதுவும் தூய்மை பணியாளராக இருக்கக்கூடிய நாங்கள் எங்களுக்கு நிரந்தர அரசு வேலை வேணும், எங்களோட வேலையை தானே கேட்டோம், வேற எதையாவது கேட்டோமா, வேலை இல்லாம எங்களோட சாப்பிட முடியல அப்படின்னு கத்தி கதறலிட்டு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க தூய்மை பணியாளர்கள். இத பார்த்த போலீசார் கூண்டு கூண்டாக கைது செய்திருக்கிறாங்க. இதுக்கு மட்டும் இல்லாம ஏற்கனவே ரிப்பன் பில்டிங் முன்னாடியும் போராட்டம் செஞ்சிருந்தாங்க. அப்பவும் பல தூய்மை பணியாளர்களை கைது செய்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கருணாநிதி நினைவிடத்துக்கு முன்னாடியும் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை முற்றுகையிட்டிருக்காங்க. தொடர்ந்து சென்னையில திமுக அரசாங்கத்தை எதிர்த்தா இல்ல திமுகவை எதிர்த்தா தூய்மை பணியாளர்கள் எங்களுக்கு அரசு வேலை வேண்டும் இல்லையா நிரந்தர பணி வேண்டும்னு தொடர்ந்து இந்த திமுக அரசாங்கத்தை எதிர்த்து போராடிட்டு இருக்கிறாங்க. இது பத்தின கருத்துக்கள் என்ன? தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர அரசு வேலை கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் நியாயமானதானா அப்படிங்கிற கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா. மறக்காம ரூபம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க.